330 330 330 330 330 300 ரூபா.
சனிக்கிழமை காலையில் சுபுகு தொழுத வேகத்துக்கு அதிராம்பட்டினத்தில் மல்லிப்பட்டினம் வந்தாச்சு. எதுக்கு மல்லிப்பட்டினம் வந்திருக்கு? அந்த மல்லிப்பட்டினம் கடலை பாருங்கள், போட்டெலாம் நிற்கிதா, மீன் கொண்டு வந்து இறக்கிருப்பாங்க. மீன்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு வந்திருக்கிறேன். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். மீன் ஏலக்கூடத்துக்கு வந்துக்கிறேங்க. எதுக்கு வந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியும் தானே, பார்த்துக்கோங்க. காலங்காத்தால வானத்தை பாருங்கள், கடல் வானம் இப்படி இருக்குது பாருங்க. காலையில் சுபு தொழுகத்துக்கு வந்தாச்சு. மீன் மனம் அப்படி இருக்குது. இந்த பாலத்தில் ஒரு காலத்தில் வந்து விளையாண்டுருக்கோம் சின்ன பிள்ளைங்களாம் இருக்கும்போது. அதே பாலம் இன்னும் இருக்கிறது. மீன்பிடி துறைமுகம் மல்லிப்பட்டினம். சலாம் வாங்க ரஹமத்துல்லா, நல்லா இருக்கிறீங்களா?
10 ரூபா, 20 ரூபா, 320 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 340 ரூபா, 340 ரூபா, 340 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா.
அப்படியே ஆளியாரு, அழகான ஆளியாரு.
நண்டு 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 நண்டு.
கொடுங்க கொடுங்க பாரு, ஆளை கொடுங்கப்பா.
நண்டுகள் 70 ரூபா, 750 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1000, நண்டு 1000, 1000 ரூபா, 1050 ரூபா.
கிலோ கணக்கில் வேணுமா? ஆ சரி கேளுங்க. ஒன்றும் இல்லை, எவ்வளோ எப்படி வேணாலும் வாங்க. ஒரு கிலோ பேரில் 350 ரூபா கொடுங்க.
110. அப்படியே தள்ளுவீங்களா? அப்படியா ஏன் தள்ளுறீங்க? அது ஏன் தள்ளுறீங்கிற? 40 ரூபா ஏன் தள்ளுறீங்கிற?
அவனோட எல்லாத்தையும் தள்ளிட்டே கொடுக்க வேண்டியதான்.
காலையில ஒரு ஏழை தேடுங்க, எடுத்து ரொம்ப பண்ணுங்க.
கேளு, 500 ரூபா, 550, 600, 750, 800 ரூபா, 850, 850, 100 ரூபா தள்ளுபடி.
கொடுக்கலன்னா தப்பானுங்க எங்களை. 600, 1500 ரூபா, 1000 ரூபா பணம் கொடுங்க. ஏன்டா நீங்க எல்லாத்துக்கும் பண்றீங்க? காலை 800 ரூபா,
150 ரூபா கொடுப்பா, கொடுப்பா.
800 ரூபா, 800 காலை, காலை 800.
20, 320, 320, 30, 330, 330, 330, 100 ரூபாங்க.
அவரும் ஏற்ற எடுக்கணும்.
330, 330, 330, 330, 300 ரூபா.
முப்பது ரூபா.
இருநூத்தி பத்து, 20, 220.
பெரிய உதவிங்கிறங்க, என்கிட்ட இந்த வராதீங்க. எவ்வளோண்ணா?
செருப்படுத்து அடிச்சாலும் அடி வாங்கிட்டு வரலாம் கிடையாது உனக்கு.
இதெல்லாம் ஒதுங்கின மீன். ம்.